காலி மறைமாவட்டத்தில் கிளாரட் சர்வதேச பாடசாலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மடுமாதா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக கலையகத்தில் தயார். காலி மறைமாவட்டத்தில் உள்ள தங்கல்ல என்னும் பங்கு திரு அவையின் துணை பங்கான பரவக்கும்பர திருக்குடும்ப தேவாலயத்தில் புனித கிளாரட் பெயரில் சர்வதேச பாடசாலை காலி மறைமாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய ரேமன் விக்ரமசிங்க ஆண்டகை அவர்களால் கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி ஆசீர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இது இலங்கை கிளரீசிய சபையின் இலங்கைக்கான புதிய பணித்தளமாகும். கிளரீசிய சபையினரின் கல்விசார் நடவடிக்கைகள் உலகின் பல நாடுகளில் நடைபெற்று வருகின்றன. சிறப்பாக பல கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் போன்றவற்றை கொண்டு இருந்தாலும் இலங்கை மண்ணில் இது ஒரு புது முயற்சியாகும் என சொல்லப்படுகிறது. காலி மறைமாவட்ட ஆயர் தந்தை அவர்களின் அழைத்தலுக்கு இணங்கவும் காலத்தின் தேவை கருதியும் இந்த புதிய கல்லூரியானது கிளரீஷியன் சபையின் ஸ்தாபகரான புனித கிளாரட்டின் பெயர் கொண்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேற்படி வைபவமானது இலங்கை கிளரீசிய சபையின் பிராந்திய முதல்வர் வணக்கத்துக்குரிய அருட்பணி ஜோசப் ஜெயசீலன் அடிகளார் மற்றும் அவரின் ஆலோசகர் குழுவினர் ஆகியோரின் ஒழுங்குபடுத்தலில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. கிளரீசிய சபையினரின் இந்த கல்வி முயற்சி பணியானது சிறந்து விளங்க mannar மறைமாவட்டம் சார்பாக வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவித்து நிற்கின்றோம்.